எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ரோஜா செடிக்கு பதியம் போட போகிறோம். பதியம் போடுறது எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முத்தின ரோஜா செடியிலேருந்து நல்ல மொத்தமான ஒரு கிளை எடுத்துக்கணுங்க. இது பாருங்கள், இது வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ரோஜா செடி. நல்லா ஒவ்வொரு கிளையும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும் பாருங்கள். அதில் இப்போ நான் நல்ல மொத்தமான ஒரு கிளையை எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நல்ல பெருசாக இருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா செடி அசைஞ்சாலும் வேர் பிடிக்கும். சின்ன சின்ன கிளையெல்லாம் பார்த்திங்கன்னா அசைஞ்சால் உடனே காஞ்சு போயிடும். இது அப்படி ஆகாது. அதுலேருந்து பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், நல்லா அழகாக ரவுண்டாக பிசுறு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அடியில் ஒரு ஒரு இன்ச்சுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த பச்சை கலர் மேல் தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு இப்படி ஒயிட்டாக வர அளவுக்கு ஒரு இன்ச்சுக்கு சீவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நீங்கள் எந்த சைஸ் தொட்டி வேணால் எடுத்துக்கலாம். அதில் செம்மண்ணும் கோகோபீட் கலந்து, வேறு எதுவும் கலக்க தேவையில்லை. நல்லா மண் லூஸாக இருக்கிற மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப கோகோபீட் சேர்க்க வேணாம். மண் தள தளன்னு இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு மண்ணை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் சாதாரணமாக இப்படி செருகி வச்சுருங்க, போதும். வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். ஆனால் கிராஸாக வைங்க, அப்போ தான் வந்துட்டு சீக்கிரம் வேர் பிடிக்கும். இப்போ இதை வச்சுட்டு ரெண்டு நாள் அளவுக்கு தண்ணி ஊற்றாதீங்க. இன்றைக்கி ஊற்றுறதோட சரி, அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ஊற்றாதீங்க. இதை நான் பாருங்கள், ஏற்கனவே அதே மாதிரி பதியம் போட்ட இந்த செடி இப்போது செடியாகிடுச்சு. போன மாதம் போட்டது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா செடியாகவே வந்துருச்சு பாருங்கள். எத்தனை கிளை விட்டு செடி வந்து சூப்பராக துளு துளுத்துருக்கு இல்லைங்களா? இப்படி தான் வந்துட்டு பன்னீர் ரோஸ் செடி நம்ம பதியம் போடணும். பன்னீர் ரோஸோ பெங்களூர் ரோஸோ எதுவாக இருந்தாலும் இப்படி தான் பதியம் போடணும். ஆனால் கொடி ரோஸ் அப்படி போட முடியாது. அதனால் இந்த பாருங்கள் கொடி ரோஸ், ஏன்னா மெலிஸ் மெலிஸ் கொடி இல்லைங்களா? இந்த பாருங்கள், இது எங்கள் வீட்டில் ஆர்ச் வச்சு மேலே படர்ந்துருக்கிற வெள்ளை கலர் கொடி ரோஸ். இப்போ அதை நான் பதியம் போட போகிறேன். அதுலேருந்து ஒரு கொடி இப்படி எடுத்துகிட்டு தொட்டிலேயே, அதாவது செடி இருக்கிற தொட்டிலேயே ஓரத்தில் கொஞ்சம் மண் பார்த்திங்கன்னா கையால் வந்து லேசாக பறித்து விட்ருங்க. பறித்து விட்டுட்டு அதை வந்துட்டு அந்த கொடியை இதை பாருங்கள், ஏன்னா கொடி ஓடிடுன்ட்டு ஒரே கையில் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரே கையில் வந்துட்டு கேமரா வேறு எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதை பாருங்கள், இப்படி பறிச்சுட்டு இந்த பள்ளத்தில் அந்த செடியை வச்சு அப்படியே அமுக்கிடுங்க. அமுக்கிட்டு மண்ணை மூடிட்டு தண்ணி ஊற்றும் போது மேலே வராமல் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக மேலே வந்து ஒரு கல் வச்சு மூடிடுங்க வெயிட்டுக்காக. தண்ணி டெய்லி தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, இது டெய்லி ஊற்றலாம். ஏன்னா நம்ம செடி தானே, உயிருள்ள செடி தானே. அதுக்காக பார்த்திங்கன்னா வெயிட் வச்சுட்டேன். இந்த பாருங்கள், வெயிட் வச்சுட்டு இது பாருங்கள், நான் பதியம் போட்டு அதே மாதிரி இந்த செடி வந்து நல்லா கொடியாயிருச்சு. அதை கட் பண்ணிட்டு இதில் எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்களா, இப்படி தாங்க பதியம் போடணும். ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.